நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது நமது கேப்டன் டிவி இளைஞர்களின் இதய துடிப்பு பத்திரிகை தொலைக்காட்சி ஊடக நண்பர்களே ரெண்டு வருஷம் கழிச்சு உங்க எல்லாரும் நான் பார்க்கிறேன் பிளீஸ் சைலன்ஸ் பிளீஸ் ஒரு தமிழர்கள் ஒரு விழாவை எப்படி நடத்துகிறாங்க அப்படின்றத டெல்லியிலேருந்து ஒருத்தர் வந்து அவங்க புரிஞ்சுக்கணும் தமிழர்கள் ரொம்ப டிசிப்ளின் ஆனவங்க சொல்லாமல் புரிஞ்சுக்கணும் ப்ளீஸ் வரவேற்புரை எனக்கு இந்த படத்துக்கும் நடிப்பை தவிர எந்த சம்பந்தமும் இல்லை இருந்தாலும் எல்லாத்த விட வயசுல மூத்த வரப்பு வரவேற்புரை நடத்த கூட்டிருக்காங்க ஃபார்மாலிட்டிஸ் இங்கே மேடையில் இருக்கின்ற அத்தனை பேரும் வந்து வந்திருக்கின்ற மிஸ்டர் சுந்தர் அவர்கள் என்னுடைய இனிய நண்பர் இந்த விழா நடப்பதற்கு அவருக்கு என்னுடைய நன்றியையும் வரவேற்பையும் தெரிவித்து ராஜேஷ் எப்படி மாதிரி ஆனா பெரிய டைரக்டர் அவருக்கு என்று வாழ்த்துக்கிறேன் என்னுடைய கசின் சே சேவியர் பீட்டோ மிஸ் சேவியர் பிட்டோ டாக்டர் சேவியர் பிட்டோ கெரி இண்டே ஷிப்பிங்குடைய சேர்மன் அதையெல்லாம் விட உங்களுக்கு ஈஸியாக மாஸ்டர் தயாரிப்பாளர் அவர்களை நான் போர்டு வரவேற்கிறேன் ஏன்னா அவர் மாதத்தில் முப்பது நாள் இருபத்தஞ்சு நாள் உலகம் சுற்றும் வலிபனாக இருப்பார் ஒரு அஞ்சு நாள் தான் சென்னை எப்படி இருக்குன்னு பார்க்க வருவார் இப்போ வெளிநாட்டில் தான் இருந்தார் இந்த ஃபங்க்ஷனுக்கு நீங்கள் வரணும்னு நான் வந்து அவருக்கு அன்போட அன்போட கட்டளை இட்டேன் வந்துட்டார் நன்றி பக்கத்தில் என் மனைவி இருக்கிறாங்க அவர்களையும் வருகை என்று வாழ்த்துக்கிறேன் என் மனைவி பத்தி சொல்லும்போது ஒன்றே ஒன்று எங்கள் வீட்டிலேயே பெரிய கிரிட்டிக் ஆகும் தான் ஒரு படம் எப்படி இருக்குன்னு அவங்கள வச்சு நம்ம இடம் போட்டலாம் நல்லா இருக்குது ஒரு படம் நல்லா இருக்குது அப்படின்னு அது கேள்விப்பட்ட பிறகு ஒரு தடவை பார்ப்பாங்க இன்னும் நல்லா இருக்குதுன்னு சொன்னால் ரெண்டு தடவை பார்ப்பாங்க ரொம்ப நல்லா இருக்குதுன்னு சொன்னால் மூணு தடவை பார்ப்பாங்க இது எவ்வளோ பெரிய படமாக இருந்தாலும் சரி யார் நடித்தாலும் சரி இவ்வளவு பிரமாண்டமான படமா இருந்தாலும் சரி நல்லா இல்லைனா போகவே மாட்டாங்க ஆனால் இந்த குழு எங்கே வெற்றி பெற்றிருக்கிறது இந்த இளம் குழு இந்த கூரன் குழு இந்த படத்தை மூணு தடவை பார்த்துட்டாங்க என்னுடைய நண்பர் என்னுடைய டைரக்டர் ஆகும்போது யார் இருக்காங்களோ இல்லையோ ஹீரோ இல்லைன்னா கூட இவரில்லாம நான் படம் எடுக்க மாட்டேன் என்னுடைய அத்தனை படங்கள்லேயும் இருப்பார் அதன் தொடர்ச்சியாக இந்த படத்திலையும் இருக்கிறார் என்னுடைய பிள்ளை வா அப்படின்னா வந்துடணும் வரியான்னு கேட்க மாட்டேன் அவங்களெல்லாம் நன்றி இன்னும் பக்கத்தில் ஒருத்தர் ரிட்டர் விஜய் ஆண்டனி நம்பிக்கையின் நம்பிக்கையின் இன்னொரு உருவம் அது கான்பிடன்ட் அப்படின்னா என்னன்னா அது விஜய் ஆண்டனி என்ன நடக்கட்டும் அதை பாசிட்டிவாக எடுத்துக்கிறார் அவர் வாயிலிருந்து நெகட்டிவா ஒரு வார்த்தை வர்றார் ஒரு படம் ரிலீஸ் ஆகும் பெரியாலும் அப்படிதான் சூப்பர் ஸ்டார் அப்படிம்பார் அந்த அந்த வார்த்தை அவற்றை வந்து அந்த ஒரு நம்பிக்கையான ஒரு வார்த்தை எத்தனை முறை தடிக்கி விழுந்தாலும் அத்தனை முறையும் மீண்டும் மீண்டும் அப்படி எந்திரிச்சு நான் பார்ப்பார் என்னுடைய வெல்விஸ்வர் நன்றி பக்கத்தில் எங்கள் படத்தினுடைய மியூசிக் டைரக்டர் வருக இன்னும் பக்கத்தில் இந்த படத்தினுடைய இயக்குனர் நிதின் எல்லோருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள் கடைசியாக முக்கியமாக நான் இங்கே நன்றி சொல்ல வேண்டியது வரவேற்க வேண்டியது திருமதி மாண்புமிகு திருமதி யாரோ சொல்ல வரேன்னு உங்களுக்கு தெரியும் மேனகா சஞ்சய் காந்தி ஒரு திரைப்படத்தின் இசை வீட்டு விழாவுக்கு வந்திருக்கிறார் அவங்கள மாதிரி ஒரு சிம்பிளான பர்சன் நான் பார்க்கல அதுக்கு முன்னாடி உங்க எல்லாரையும் அன்போடு கேட்டுக்கிறேன் இட்ஸ் ரிக்வெஸ்ட் இட்ஸ் அவுட் அண்ட் அவுட் ஒரு சினிமா விழா இப்போ நடந்துட்டு இருக்கிறது சினிமா ஃபங்க்ஷன் அவுட் அண்ட் அவுட் முழுக்க முழுக்க புரோன் திரைப்படத்தின் म्यूजिक ஃபங்ஷன் म्यूजिक release ஃபங்ஷன் we can do pictures but small budget pictures to produce small budget pictures it's very very difficult and the but and the picture ஜடங்கள்ட கொண்டு போய் சேர்க்கணும் இருக்குல்ல டு ரீச் த ஆடியன்ஸ் பப்ளிக் இட்ஸ் வெரி வெரி பிக் டாஸ்க் அதனால் தயவு பண்ணி முறையெல்லாம் ரிக்வஸ்ட் பண்ணி கேட்டுக்கிறேன் இந்த விழா முழுக்க முழுக்க இந்த சிறு படத்தை ப்ரொமோட் பண்ணக்கூடிய ஒரு ஃபங்க்ஷனாக இருக்கணும் அது உங்கள் எல்லாரையும் தாழ்மையோடு கேட்டுக்கிறேன் இதில் ஏ மேடம் அவர்களை எதற்காக இந்த ஃபங்க்ஷனுக்கு கூப்பிட்டுருக்குறோம் பாய் வெரி பர்டிகுலர்லி ஒரு பாரம்பரியமான ஒரு ஹிஸ்ட்ரி படைத்தவங்க இந்த ஃபேமிலி அந்த ஃபேமிலியுடைய ஆரிஜின் அந்த ஃபேமிலியுடைய வாரிசு அப்படின்னு கூப்பிட்டுருக்குறோமா பொலிட்டிக்கல் இந்திய இந்தியன் பொட்டிக்கல்ல இத்தனை ஆண்டு காலமாக சோ மெனி இயர்ஸ் டன் சர்வீசஸ் அதுக்காக கூப்பிட்டுருக்கமா பார்லிமெண்ட் மெம்பரா மத்திய அமைச்சரா அதுக்காக கூப்பிட்டுருக்கோமா நோ எல்லாத்தையும் தாண்டி அவங்களுடைய மனித நேயத்துக்காக பாரு ஹியூமனிட்டி அந்த தான் கருணை உள்ளம் கருணையான உள்ளம் அடுத்தது சிம்பிளிசிட்டி அதுக்காக கூப்பிட்ருக்கோம் நான் வந்து பல எல்லாம் பார்த்துருக்குறேன் ஆனால் ஐ a சீன் சச் வெரி சிம்பிள் நான் உங்களை டெல்லிக்கு போய் கூப்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டு என் நண்பர் சுந்தர் இந்த இந்த விழா நடக்கிறதுக்கு ரொம்ப முக்கியமானவர் அவர் நான் சொன்னேன் எனக்கு அப்பாயின்மெண்ட் வாங்கி கொடுங்க டெல்லியில் ஐ டு கோ அண்ட் மீட் அண்ட் இன்வைட் ஃபார் த ஃபங்க்ஷன் அப்படின்னு சொன்னேன் அவர் சொன்னார் நோனோ சார் இஸ் வெரி சிம்பிள் லேடி சார் அ மெயில் அப்படின்னா ஒரு மெயில் போட்டேன் ஒன்லி மெயில் நெக்ஸ்ட் டே ரெஸ்பான்ஸ் வருது வாட்ஸ் யுவர் கண்டென்ட் ஃபார் வாட் யூ ஆர் ஆஸ் யூ ஆர் இன்வைட்டிங் மீ நாங்கள் அந்த படத்துடைய இந்த படத்துடைய கண்ட் ஒரு நாயை நாங்கள் மெயினாக வச்சு படம் எடுத்திருக்கோம் நாயுடைய உயிரும் மனித உயிரும் ஒன்று தான் அதை நீங்கள் வந்தீங்கன்னா நல்லா இருக்கும் அப்படின்னு கேட்டேன் ஏன்னா அவங்க எல்லாருக்கும் தெரியும் விலங்குகளுக்காக மனிதர்கள் வாழ வேண்டும் பார் அனிமல்ஸ் ஹியூமன் சுட் லீவ் பீப்பிள்ஸ் ஃபார் அனிமல் நைன்டீன் நைன்டி டூ என்று நினைக்கிறேன் அதுல அந்த அமைப்பு ஆரம்பிச்சு அந்த அனிமல்ஸ் குழந்தைங்க மாதிரி லைக் சில்ட்ரன் எங்க படமும் ஒரு நாயை மையமாக வைத்து அந்த நாயை சுற்றியே எடுக்கப்பட்ட ஒரு படம் அந்த ஒரு டாக்டைய சந்தோஷம் சோகம் வேதனை போராட்டம் இதை மையமாக வச்சு எடு எடுக்கப்பட்ட ஒரு படம் இப்படிப்பட்ட ஒரு படத்துக்கு இப்படிப்பட்ட ஒரு மனித நேயம் உள்ள ஒரு தாய் வந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு ஆசைப்பட்டு அந்த கன்டென்ட்டை அனுப்பிச்சோம் இம்மிடியேட்டை அவங்க ரிப்ளை பண்ணுறாங்க செவன்டீன்த் எயிட்டீன்த் ஐல் கம் தேர் வாட் இஸ் யோர் ப்ரோக்ராம் அம்மா செவன்டீன்த் இஃப் யூ கம் யூ கேன் சி த மூவி எயிட்டீன்த் மார்னிங் ஆடியோ ஃபங்க்ஷன் இஸ் தேர் இஃப் யூ ஆடன் யில் பி ஹாப்பி யில் பி ஹானர்ட் அப்படின்னு சொன்னேன் ஓகே அவ்வளோதான் சிக்கிம் ஏர்போர்ட் நான் பயந்துட்டு நின்றுக்கிட்டு இருக்கேன் வெளியே வந்தாங்க செக்யூரிட்டிலாம் நண்டுகிட்டு இருக்காங்க செக்யூரிட்டி முன்னாடி அந்த காரில் ஏறப் போகிறாரு அவரை நீ வேற காரில் வா அப்படின்னு சொல்லிட்டு என்ன அந்த காரில் உட்கார வச்சுட்டேங்க நானும் என் மனைவி அவங்க மூணு பேரும் ஒரு காரில் வரோம் சச் சிம்பிள் நான் எதிர்பார்க்கவே இல்லை ஐ நெவர் எக்ஸ்பெக்ட் திஸ் தேங்க் யூ மேடம் தேங்க் யூ ஃபார் யுர் டைம் யூ மேடம் ஒரு நெக்ஸ்ட் டோர் ஒரு ஒரு பர்சன் மாதிரி என்கிட்ட சரளமாக பேசிட்டு வர்றாங்க அவ்வளோ சிம்பிளிசிட்டி அவங்க இந்த நிகழ்வுக்கு வந்தது எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கு சோ ஐ வெல்கம் யூ மேடம் ஆர்டி வெல்கம் சொன்னாங்க அந்த படத்தை பற்றி அதாவது இங்கே உட்கார்ந்து இருக்க அத்தனை பேரும் இந்த படம் பார்த்துட்டாங்க ஸோ இந்த படத்தை பற்றி நான் சொல்கிறத விட அவங்க சொன்னால் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன் எஸ் எஸ் ஸ்டடே மேடம் ஆல்சோ யெஸ் இன் த மூவி எங்கே இந்த பசங்க எல்லாம் யூத் பசங்க ப்ரொடியூசர் விக்கி ப்பா இருக்க கை தூக்குப்பா டைரக்டர் எல்லாமே இருபத்தி அஞ்சு வயசு டைரக்டர் இருபத்தி ஒரு வயசு தான் நினைக்கிற எல்லாமே யூத் இளைஞர்கள் புது ரத்தம் அதனால புது கண்டென்ட் அவங்களால கொடுக்க முடியாது கண்டென்ட் இஸ் அது ஒன்று மட்டும் நான் சொல்றேன் இது ஒரு பிரம்மாண்டமான படம் இல்லை ஆனால் பிரம்மாண்டமான ஒரு கரு இருக்கார் அது பெரிய பிரம்மாண்டமாக இருக்கு இதுவரை நீங்கள் திரையில பார்த்துருக்க மாட்டீங்க அது மட்டும் என்னால் சொல்ல முடியும் மற்றதெல்லாம் படம் பார்த்தவங்க சொல்லுவாங்க என்னை இதில் ஒரு கலாபாத்திரமாக நடிக்க வித்து வச்சிருக்கிறாரு டைரக்டர் ஆக்சுவலாக எழுபத்தஞ்சு வயசு ஓல்டு மேனாக நடிக்க வச்சிருக்கிறார் ஆக்சுவல் ஏஜ் எனக்கு இருபத்தஞ்சு டுவெண்ட்டி ஃபைவ் ஆ பட் செவன்டி ஃபைவ் நடிக்க வச்சிருக்கிறார் இல்லை இல்லை அது ரொம்ப கஷ்டமான விஷயம் அதாவது எழுபத்தஞ்சு வயசு இருபத்தஞ்சா நடிக்கலாம் இருபத்தஞ்சி எழுபத்தஞ்சா நடிக்க முடியாது பட் நடிக்க வச்சுருக்கிறேன் மெதுவாக பேசணும் மெதுவாக நடக்கணும் மெதுவாக எந்திரிக்கணும் மெதுவாக உட்காரணும் அப்படி நானும் வந்து எங்களுக்கு தெரிய படங்கள் பண்ணியிருக்கிறேன் பட் இது அவர் என்ன சொன்னாரோ அதை நான் பண்ணியிருக்கேன் ஸோ அனைவருக்கும் என்னுடைய நன்றி இந்த விழாவுக்கு வந்துருக்கு மற்றபடி இந்த படத்தை பார்த்தவர்கள்

அது அவங்களுடைய ஃபீலிங்கு ஐ திங்க் ஷீல் கணேஷ் யார் ஃபீலிங்ஸ் எவரி திங் தேங்க்யூ பேசிட்டேன் விமலா பிரிட்டோ மிசஸ் பிரிட்டோ என்னுடைய சிஸ்டர் டாக்டர் அதனால விட்டுட்டேன் நான் என் சொந்தம் என் என்னுடைய உறவு அது என்னம்மா இப்போ ஃபோன் பண்ணாலும் என்னமாம்மா என்ன செய்யணும் என்ன வேணும் அப்படின்னு என் அன்போடு பாசத்தோடு கேட்கக்கூடிய ஒரு ஜீவன் எனக்கு இருக்கிற சொந்தம் வெல்கம் தேங்க்யூ தினசரி நடப்பு நிகழ்வுகளையும் கல்வி விளையாட்டு அரசியல் வாழ்க்கை முறை மருத்துவம் தொழில்துறை சினிமா பொழுதுபோக்கு போன்ற பல்வேறு நிகழ்ச்சிகளையும் உடனுக்குடன் காண கேப்டன் டிவி மற்றும் கேப்டன் நியூஸ் சமூக வலைதள பக்கங்களோடு இணைந்திருங்கள் உங்கள் வணிகத்தை விளம்பரத்தின் மூலம் மேம்படுத்த விருப்பமா உடனே கீழே கொடுக்கப்படும் எண்ணிற்கு தொடர்பு கொள்ளுங்கள்